ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கீரை கடைசல் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பார்க்கலான்றதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதாங்க கீரைகளின் ராஜாவான சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. எங்கள் தோட்டத்தில் நிறைய விளைஞ்சிருக்கு. அதை நல்லா கிள்ளி கல்லுப்பு போட்டு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கூடவே ஒரு 100 கிராம் சிறுபருப்பு போட்டு நல்லா வாணலில் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி சேர்த்து வச்சுருக்கோம். அதுலேயே 4 பச்சை மிளகாய், 4 சின்ன வெங்காயம், பூண்டு பல் சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த உடனே நம்ம சட்டியில் மாற்றி அந்த தண்ணியை இருத்துட்டு கல் உப்பு சேர்த்து கடைஞ்சிடலாங்க. நம்ம கீரை சாலட் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ரைஸோட கொஞ்சமாக சேர்த்தும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டா கிட்ட பார்வை சரியாகும்னு சொல்கிறாங்கங்க. 48 நாள் பொரியலாகவோ கூட்டாகவோ நம்ம ஆம்லேட் மாதிரி போட்டு கூட அது கூடயும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். விதவிதமாக சமைக்கிறவங்க இதை ஈஸியாக சமைக்கலாங்க. நம்ம பொரியல் பண்ணியிருக்கோம், இப்போ கீரை கடைசலும் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க. இதை ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே கூட பண்ணிடலாம். ரெடி பண்ணிட்டிங்கன்னா பாருங்கள், தொடர்ந்து 48 நாள் சாப்பிட்றதால கண் பார்வை மேம்படும். அதை விடவில்லைங்க, இது வந்து கண்களுக்கு நல்ல பளபளப்பையும் மேனிக்கு பளபளப்பையும் தர்றதால அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான படி செய்யுங்க. பாருங்கள், கடைசலாக பண்ணிக்கலாம். நம்ம பொரியலாகவும் ஈஸியாக பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.